வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதியை புழல் சிறையில் அமலாக்கத்துறை அதிரடியாக அடைச்சிருக்காங்க. என்ன காரணத்திற்காக புழல் சிறையில் அடைத்திருக்கிறார்கள்? அப்படி என்ன தப்பு செய்துவிட்டார் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதி அவர்கள்? இதற்கான முழு காரணம் யார் அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்க போகிறோம் மக்களே. அதற்கு முன்பாக நமது அரசியல் news சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நமது அரசியல் news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும், அதை பார்த்து தெரிஞ்சுக்க முடியும் இன்றைக்கி என்ன அரசியல் news, இன்றைக்கி என்ன அரசியல் அப்டேட்டுன்றதை தெளிவாகவும் துல்லியமாகவும் தெரிஞ்சுக்க முடியும் மக்களே. அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும். ஓகேங்களா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதி அவர்களை சற்று முன்பு புழல் சிறையில் அடைக்கப்படுவதாக அமலாக்கத்துறை ஒரு ரகசிய தகவல் கொடுத்திருக்கிறார்கள் மக்களே. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அமலாக்கத்துறைக்கு ஒரு ரகசிய தகவல் கிடைத்திருந்தது மக்களே. இந்த ரகசிய தகவலின் அடிப்படையில் அமைச்சர் உதயநிதியின் கொச்சி பண்ணை வீட்டில் சோதனை மேற்கொண்ட போது பல கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்கள் கிடந்தது அங்கே தெரிய வந்தது. அது மட்டும் இல்லாமல் பல கோடி ரூபாய் கருப்பு பணங்களும் அங்கே கண்டெடுக்கப்பட்டது. இதனால் தான் அமைச்சர் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதியை அதிரடியாக கைது செய்யப்போவதாகவும் அவரை புழல் சிறையில் நாங்கள் அடைக்கப்படுவதாகவும் தகவல் வெளியாகி கொண்டிருக்கிறது மக்களே. இது இன்னும் சர்ச்சைக்குள்ளாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த பல கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருள்களானது யாருக்கு சொந்தமானது, இங்கு எப்படி வந்தது, இங்கு பல கோடி ரூபாய் மதிப்பிலான கருப்பு பணங்கள் எப்படி வந்தது, அதுவும் யாருக்கு சொந்தமானது அப்படின்றத பல கோணங்களில் அமலாக்கத்துறை உதயநிதி அவர்களிடம் கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்ருக்காங்க. இது இன்னும் பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது மக்களே. இதில் எந்தெந்த திமுகவின் அமைச்சர்கள் சிக்கப் போகிறார்கள், என்னென் எந்த முக்கிய அமைச்சர்கள் சிக்கப் போகிறார்கள் என்று நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் மக்களே. அது மட்டும் இல்லாமல் போதைப் பொருளின் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக்குடையது தான் இந்த போதைப் பொருள்கள் அனைத்தும் அப்படின்றத பற்றியும் அமலாக்கத்துறையிடம் ஒரு கட்டத்தில் ஒப்புக்கொள்ளப் போவதாகவும் சொல்லதாகவும் தகவல் வெளியாகிறது மக்களே. அதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதையெல்லாம் விசாரணைக்கு அதிரடியாக மேற்கொண்டுட்ருக்காங்க அமலாக்கத்துறை. இதையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்றதை வீடியோவில் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.